Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக மக்களுக்கு வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். லா சட்டம் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம் முக்கியமானது அப்படிங்கிறதுனால ஆஹ் நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோரோவர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து எல்லாரும் சட்டங்களை வந்து தெரிஞ்சு கொள்வாங்க, ப்ரொசீஜரை தெரிஞ்சு கொள்வாங்க, ரூல்ஸு, ரெகுலேஷன்ஸ், கேஸ் லாஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொள்வாங்க. நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸில் variety of laws, variety of cases, அதனுடைய ரூலிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஒரே சட்டத்தில் மட்டும் இல்லாமல் பலவிதமான சட்டங்கள் வந்து இருந்து நம்ம ரூலிங்ஸு, அப்புறம் வந்து லா, அதனுடைய செக்ஷன்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். மற்றும் வந்து ப்ரொசீஜர்ஸும் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரயப்பத்திரத்தின் ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்பதையும், கிரயப்பத்திரத்தை என்ன மாதிரியாக தயாரிக்க வேண்டும், கிரயப்பத்திரம் என்றால் என்ன, அதுக்கப்புறம் வழிகாட்டு மதிப்பிதழ், அதாவது கைட்லைன் வேல்யூ, கைட்லைன் வேல்யூங்கிறது என்ன, கைட்லைன் வேல்யூங்கிறது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, கைட்லைன் வேல்யூ இல்லாததுக்கு எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதாவது ஃபிக்சேஷன் ஆஃப் கைட்லைன் வேல்யூ, அப்புறம் பட்டாவுடைய விளக்கம், சிட்டாவுடைய விளக்கம், அடங்கல், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான தெளிவான விளக்கம் வந்து நம்ம அறிந்து கொள்வதற்கு நாம் இந்த கொனைய இந்த காணொலியை வந்து பதிவிடுகிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பட்டா வந்து கிரைய பத்திரம் இருக்குது, இப்போ பட்டா இருக்குது, அடங்கல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் வந்து வரிசையாக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம இதில் வந்து நம்ம பார்க்கலாம் என்ன விஷயங்கள்லாம் வந்து முக்கியமானது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். அதாவது நிலம் வாங்குவதற்கு முன்பு வந்து என்ன விஷயங்களை வந்து முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்கிறோம். அதாவது பொதுவாக மக்களுக்கு நிலம் வாங்கும்போது விற்கும் போதும் வந்து என்னென்ன ஆவணங்கள் சரிபார்க்க வேண்டும், அது தமிழ்நாடு அரசின் எந்தெந்த துறைகளின் கீழ் வருகிறது என்பது போன்ற விவரங்களை வந்து நம்ம வந்து தெளிவாக இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். நிலத்தை வாங்கும்போது ஆவணங்களை சரிபார்ப்பது மிக கடுமையான ஒன்றாக வந்து கருதப்படும் நிலையில் அதை வந்து எப்படி சரிபார்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சொல்கிறோம். என்னென்ன இதை சரிபார்க்க வேண்டும் அப்படிங்கிறத அதை பற்றி நம்ம வந்து முழுமையான விவரமான தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை நாம் இந்த காணொலியில் வந்து பதிவு செய்கிறோம். அதுக்கு முன் வந்து சொத்தின் அடிப்படை விஷயமான புலையன் சர்வே நம்பர் என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். புலையன் சர்வே எண் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாவட்டமும் பல வட்டங்களாக, அதாவது தாலுக்காவாக வந்து வட்டங்களாக பல கிராமங்களாக பிரிக்கப்படு பட்டிருக்கும். கிராமங்களின் கீழ் நிலங்கள் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு இலக்க எண் வந்து வழங்கப்பட்டிருக்கும். அதற்கு புல எண், அதாவது சர்வே எண் என்று பெயர். நிலம் தொடர்பான வந்து விவரங்கள் இரு துறைகளில் பராமரிக்கப்படுகின்றன. பதிவுத்துறை, வருவாய்த்துறை. பதிவுத்துறையிலும் நாம் சொத்து வாங்கும்போது அல்லது விற்கும் போது அந்த கிரைய பத்திரம், அதாவது சேல் டீட், சார் பதிவாளர் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் அலுவலகத்தில் தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். வருவாய் வருவாய்த்துறை, இந்த துறையில்தான் நிலத்திற்கான விவரங்கள் வந்து இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டா, சிட்டா, அடங்கல், ஆ பதிவேடு, நிலத்திற்கான வரைபடம், எல்லை, அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் எஃப்என் புக்கு வந்து இருக்கும். நிலத்தின் உரிமை நமக்கு தான் இருக்கிறது என்பதற்கான ஆதாரம் பட்டாவாகும். பட்டாவை வைத்துதான் ஒரு நிலத்தின் உரிமை யாருக்கு என்பதை முடிவு செய்யப்படுகிறது. பின்வரும் விஷயங்கள் பட்டாவில் இருக்கும். என்னென்ன விஷயங்கள் பட்டாவில் இருக்கும் பார்த்தா, மாவட்டத்தின் பெயர் இருக்கும் பட்டால, வட்டத்தின் பெயர் இருக்கும், மற்றும் கிராமத்தின் பெயர் இருக்கும். பட்டால வந்து பட்டா எண் இருக்கும், உரிமையாளருடைய பெயர் இருக்கும், புல எண்ணும் உட்பிரிவு, அதாவது survey number and subdivision of survey number இருக்கும். நஞ்சை நிலமா அல்லது புன்சை நிலமா அப்படிங்கிறது வந்து பட்டால இருக்கும். நிலத்தின் பரப்பு மற்றும் தீர்வை இருக்கும். சிட்டா ஒரு தனிநபருக்கு குறிப்பிட்ட கிராமத்தில் எவ்வளவு நிலம் இருக்கிறது என்று அரசாங்கம் வைத்திருக்கும் பதிவேடு. இதில் சொத்தின் உரிமையாளர் பெயர், பட்டா எண்கள், நிலம் நஞ்சை ஆ அல்லது புஞ்சையாக பயன்படுத்துகிறதா பயன்பட பயன்படுத்தப்பட்டு இருக்கிறதா, தீர்வை கட்டிய விவரங்கள் எல்லாம் இருக்கும் இந்த விஷயத்தில். அடங்கல் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் இருக்கிற மொத்த சர்வே எண்கள் அடங்கிய பதிவேடு. இதில் குறிப்பிட்ட சர்வே எண்ணுக்கு உரிய நிலம் யார் பெயரில் இருக்கிறது, பட்டா எண் மற்றும் நிலத்தின் பயன்பாடு என்பன போன்ற விவரங்கள் இதில் இருக்கும். ஏ ரெஜிஸ்ட்ரி, அதாவது ஆ பதிவேடுன்னு சொல்லுவாங்க தமிழில். இதை வந்து பழைய நில அளவை எண், உட்பிரிவு எண், சர்வே நம்பர் அண்ட் சப்டிவிஷன், ரயத்து வாரியா இல்லை வந்து சர்க்கார் நிலமா அல்லது இனாம் நிலமா, நஞ்சையா புஞ்சையா, மானாவாரியா, தீர்வு ஏற்படாத தரிசு நிலமா, புறம்போக்கா, இல்லை பட்டா எண் மற்றும் பதிவு பெற்ற உடைமையாளரின் பெயர், நிலத்தின் பரப்பு மற்றும் தீர்வை போன்ற விவரங்கள் இதில் வந்து இருக்கும் ஆ பதிவேடில். ஆனால் நிலத்திற்கான வரைபடம் இது இந்த இடம் எவ்வாறு பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. கிரைய பத்திரம், சேல் டீட், இதை நம்ம வந்து விளக்கமாக பார்க்கலாம். இது வந்து முன்னாடி வந்து செஞ்சிட்டு இருந்த சில விஷயங்களும் இதில் இருக்குது. அதை வந்து இப்போ வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து ஃபோட்டோ வந்து வந்து ஒட்டுவோம், ஃபோட்டோ ஒட்டி கையெழுத்து போடுவோம். இப்போ ஃபோட்டோ ஒட்டி கையெழுத்து போடுறது கிடையாது. அதே மாதிரி ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஃபோட்டோ வந்து ஆளை வர வச்சு எடுத்துடுறாங்க. அங்கே வச்சு தான் கையெழுத்து போடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கைரேகையை வந்து டிஜிட்டலாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து புதிய முறையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. நம்ம பழைய முறையில் உள்ளதை பார்க்கலாம். இந்த இதை மட்டும் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். அதாவது சொத்து வாங்கும்போது அல்லது விற்கும்போது அந்த கிரைய பத்திரத்தை சார் பதிவாளர் அலுவலகத்தில், அதாவது சப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பதிவு செய்ய வேண்டும். கிரைய பத்திரத்தில் கீழ்கண்ட முக்கியமான விவரங்கள் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுதி கொடுப்பவரின் பெயர், முகவரி, எழுதி வாங்குபவரின் பெயர், முகவரி, எவ்வளவு அளவு, எவ்வளவு தொகைக்கு விற்கப்படுகிறது, சொத்து விவரம், சொத்து விவரத்தில் நாம் வாங்கும் நிலத்தின் அளவு, அது எந்தெந்த புல எண்ணில் அமைந்திருக்கிறது, பட்டா எண், அது எந்த கிராமத்தில் இருக்கிறது மற்றும் வட்டம், மாவட்டம் பற்றிய விவரங்கள் இருக்க வேண்டும் இதில் கிரையப்பத்திரத்தில். மற்றும் நிலம் வீட்டு மனையாக இருந்தால் அதனுடைய அங்கீகாரம் பெற்ற விவரங்கள் மற்றும் பிளாட் எண் முதலிய முதலியவை இருக்கும் இருக்க வேண்டும். கிரையப்பத்திரம் மூலம் தாளில் பின்பக்கம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு முழு விவரங்கள் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் வாங்குவாங்க. ஒரு லட்ச ரூபானா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குவாங்க. இல்லைன்னா வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கலை அப்படின்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய்க்காவது வாங்கி டைப் பண்ணி கொடுப்பாங்க. மிச்சம் வந்து அமௌண்ட்டாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஃபீஸுக்கும் இதுக்கு வந்து கொடுத்துருவாங்க மிச்ச அமௌண்ட்டை. ஆனால் இப்போ வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். இது ஒரு மாறுதல். இதையும் வந்து நான் இதில் வந்து பதிவிடுகிறேன். ஏன்னா கிரையப்பத்திரம் மூலம், அதாவது பதிவு எண் மற்றும் வருடம், எந்த வருடம் சொத்து எழுதி கொடு கொடுப்பவரின் புகைப்படம், கைரேகை, கையெழுத்து, முகவரி, சொத்து எழுதி வாங்குபவரின் புகைப்படம், கைரேகை, கையெழுத்து, முகவரி, புகைப்படங்களின் சார்பதிவாளரின் கையொப்பம், பதிவு செய்யப்பட்ட நாள் வந்து இருக்கணும், விவரம் இருக்கணும், பதிவு கட்டணம் செலுத்திய விவரம், சார்பதிவாளர் அலுவலகத்தின் விவரம் ஆகியவை, இரண்டு சாட்சிகள் கையொப்பம் மற்றும் முகவரி, மொத்தம் எத்தனை பக்கங்கள், மொத்தம் எத்தனை தாள்கள், தமிழ்நாடு அரசின் டிஸ்கில் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு முதல்தான் கிரயப்பத்திரத்தில் சொத்து விற்பனை மற்றும் வாங்குபவர்களின் புகைப்படங்களை ஒட்டும் முறை அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தான் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஒட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ஃபோட்டோஸே ஒட்டுற தேவையில்லை. இப்போ வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் அங்கேயே எடுத்துடுறாங்க. அது அப்படியே பிரிண்ட் அவுட்டில் வந்தது. சொத்து வாங்குவது புகைப்படம் இரண்டு சொத்து விற்பவர்களின் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட்டு இருக்கும். இதற்கு முன் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களில் புகைப்படங்கள் இருக்காது. பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது முதல் இந்த முறையிலும் மாற்றம் செய்யப்பட்டு சொத்து வாங்குபவரின் புகைப்படம் இரண்டிற்கும் பதிலாக ஒன்று ஒட்டினால் போதும் என்ற முறை நடைமுறைக்கு வந்தது. இது தவிர ஒவ்வொரு நாளிலும் இரு பக்கம் இந்த கிரயப்பத்திரம் மொத்தம் எத்தனை பக்கங்கள், அதாவது ஷீட் கொண்டது மற்றும் அந்த பக்கத்தின் எண், ஆவண எண், வருடம் போன்ற விவரங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தினரால் குறிப்பிடப்பட்டு இருக்கும். அதாவது ஒரு சீல் போட்டிருப்பாங்க. லாஸ்ட் பேஜில் வந்து ஒரு பாக்ஸ் சீல் வந்து போட்டிருப்பாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்த எத்தனை பக்கம் கொண்ட அந்த கிரைய பத்திரம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு தாளின் பின்புறமும் இந்த கிரைய பத்திரம் எத்தனை தாள்களை கொண்டது, அந்த தாளின் நம்பர், ஆவண எண், வருடம் முதலியவை குறிப்பிடப்பட்டு சார்பதிவாளர் கையொப்பம் இருக்கும். நாம் பதிவு விவரங்கள் முத்திரை தாள்களில் டைப் செய்யும் போது அதன் முன்பக்கம் மட்டும்தான் டைப் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பக்கத்திற்கும் ஒன்னில் இருந்து ஆரம்பித்து வரிசையாக இலக்கம் இடப்படும். இதனால் நாள்களின் எண்ணிக்கையும் பக்கமும் சமமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக பதினாறு முத்திரை தாள்களில் டைப் செய்தால் பதினாறு பக்கங்கள் இருக்கும். ஆனால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யும் போது பதிவின் விவரங்கள் அனைத்தும் முதல் தாளில் பின்புறம் குறிப்பிடப்பட்டிருக்கும். சார்பதிவாளர் அலுவலகத்தில் இதையும் ஒரு பக்கமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு இலக்கம் கொடு கொடு கொடுப்பார்கள். அதனால் மொத்தம் பதினாறு தாள்கள் தான் இருக்கும். ஆனால் பக்கம் மட்டும் பதினேழு ஆகிவிடும்.
பதிவு செய்யும் முறை: நாம் வாங்கும் இடம் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டு புல எண்களில் அமைந்திருக்கலாம். ஒவ்வொரு புல எண்ணிற்கும் அது அமைந்திருக்கும் இடத்திற்கும் பொருந்த அரசாங்கம் மதிப்பீடு செய்து ஒரு விலை நிர்ணயம் செய்யும். அதற்கு பெயர் கைட்லைன் வேல்யூ என்று அழைக்கப்படுகிறது. நாம் பத்திரம் பதிவு செய்யும் போது அந்த பெயர் கைட்லைன் வேல்யூவுக்கு எட்டு சதவீதம் முத்திரை தாள்களாக வாங்கி அதில் கிரயப்பத்திரத்தின் விவரங்களை டைப் செய்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். முழு ம மதிப்பிற்கு எட்டு சதவீதம் முத்திரைத்தாள்கள் வாங்க முடியாத நிலையில் ஏதாவது ஒரு மதிப்பிற்கு முத்திரைத்தாள்கள் வாங்கிவிட்டு மீதி தொகையை சார் பதிவாளர் அலுவலகத்தில் செலுத்தலாம். இதற்கு நாற்பத்தி ஒன்று என்ற படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதில் வாங்க வேண்டிய முத்திரை தாள்களின் மதிப்பு, நாம் வாங்கிய முத்திரை தாளின் மதிப்பு, மீதி செலுத்த வேண்டிய தொகை முதலிய விவரங்கள் பூர்த்தி செய்து கிரயப்பத்திரத்துடன் இணைத்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். மீதி செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் ஆயிரம் வரை இருந்தால் பணமாக செலுத்திவிடலாம். அதற்கு மேல் இருக்கும் பட்சத்தில் காசோலையாக, அதாவது டிடி டிமாண்ட் டிராஃப்டாக செலுத்த வேண்டும். காசோலை யார் பெயரில் எடுக்க வேண்டும் என்ற விவரம் அந்தந்த சார் பதிவாளர் அலுவலக தகவல் பலகையில் குறிப்பிடப்பட்டிருக்கும். பதிவு கட்டணமாக கைட்லைன் வேல்யூவில் இருந்து ஒரு சதவீதம் மற்றும் கணினி கட்டணம் ரூபாய் நூறும் பதிவு செய்யப்பட்டு பொது சார் பதிவாளர் அலுவலகத்தில் செலுத்த வேண்டும். இதுவும் ரூபாய் ஆயிரம் வரையில் பணமாகவும் அதற்கு மேல் காசோலை டிமாண்ட் டிராஃப்ட் செலுத்த வேண்டும். முத்திரைத்தாள்களில் கிரயப்பத்திர விவரங்கள் டைப் செய்து ஒவ்வொரு பக்கத்திலும் கீழ்ப்பகுதியில் ஒரு புறம் சொத்து வாங்குபவருக்கு மறுபுறம் சொத்து விற்பவருக்கு கையெழுத்து இட வேண்டும். பின்பு சார்பதிவாளரிடம் இந்த கிரயப்பத்திரத்தை பதிவு செய்வதற்காக தாக்கல் செய்ய வேண்டும். சார்பதிவாளர் சொத்து வாங்குபவர் மற்றும் விற்பவரின் புகைப்படம், அடையாள அட்டை முதலியவைகளை மற்ற எல்லா விவரங்களையும் சரிபார்த்துவிட்டு கிரயப்பத்திரத்திற்கும் பதிவு இலக்கம் கொடுப்பார். நாம் செலுத்த வேண்டிய பதிவு கட்டணத்தை செலுத்திய பின் நிலம் விற்பவர் மற்றும் வாங்குபவரின் புகைப்படங்கள் முதல் முத்திரை தாளின் பின்புறம் ஒட்டப்பட்டு அவர்களுடைய கையொப்பம், முகவரி, கைரேகை முதலியவை வாங்கப்படும். புகைப்படங்களின் மேல் சார்பதிவாளர் கையொப்பம் இடுவார். சாட்சிகள் கையொப்பம் இடுவது. இத்துடன் பதிவு நிறைவு பெறும்.
பதிவு கட்டணம் செலுத்திய ரசீதில் சார்பதிவாளர் மற்றும் சொத்து வாங்குபவர் கையொப்பம் இட வேண்டும். சொத்து வாங்குபவர் பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு அந்த ரசீதை காட்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சென்று பெற்று கொள்ளலாம். அவரை தவிர வேறு யாராவது சென்று வாங்க வேண்டியிருந்தால் இர ரசீதில் அந்த நபரின் கையொப்பம் இட வேண்டும். பத்திரப்பதிவு போது கைட்லைன் வேல்யூவிற்கு எட்டு சதவீதம் முத்திரைத்தாள் வாங்க வேண்டும். அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட கைட்லைன் வேல்யூ அதிகமாக இருக்கிறது என எண்ணும் பட்சத்தில் நாமே சொத்திற்கு ஒரு மதிப்பு நிர்ணயம் செய்து அந்த மதிப்பிற்கு எட்டு சதவீதம் முத்திரைத்தாள் வாங்க வேண்டும். அதை சார்பதிவாளர் பதிவு செய்துவிட்டு பெண்டிங் டாக்குமெண்ட் என முத்திரையிட்டு விடுவார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், கலெக்டர் ஆபீஸ், அதாவது இதற்கு இதற்கென்று ஒரு பிரிவு இருக்கிறது. அங்கிருந்து அரசாங்க அலுவலர் ஒருவர் வந்து இடத்தை பார்வையிட்டு அதை சுற்றி உள்ள சர்வே எண்களின் மதிப்பை வைத்து கைட்லைன் வேல்யூ சரியானதாக என்பதை முடிவு செய்வர் அல்லது அவரே ஒரு மதிப்பை நிர்ணயம் செய்வர். கைட்லைன் வேல்யூ சரியாக இருக்கிறது என்று அவர் முடிவு செய்யும் பட்சத்தில் கைட்லைன் வேல்யூவிற்கு நாம் நிர்ணயித்த மதிப்பிற்கு உள்ள வித்தியாச தொகையை எட்டு சதவீதம் பணமாக கட்ட வேண்டும். அல்லது அவர் நிர்ணயம் செய்த மதிப்பிற்கும் நாம் நிர்ணயம் செய்த மதிப்பிற்கும் உள்ள வித்தியாச தொகையை எட்டு சதவீதம் பணமாக கட்ட வேண்டும். அப்போதுதான் பதிவு செய்த டாக்குமெண்ட் நம்மிடம் ஒப்படைக்கப்படும். இந்த முறை நாற்பத்தி ஏழு ஏ பிரிவு என்பதாகும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மீதி தொகையை சார்பதிவாளர் அலுவலகத்தில் செலுத்தி பத்திரத்தை பெற வேண்டும். இல்லை என்றால் அது அந்த மா மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பப்படும் என்பதை நாம் இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். கைட்லைன் வேல்யூவை பொறுத்தவரை அரசாங்கம் நிர்ணயம் செய்வதே கைட்லைன் வேல்யூ என்று சொல்லப்படுகிறது. மார்க்கெட் வேல்யூ என்பது அந்த ஏரியாக்களில் என்ன விலை போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து குறிக்குது. அதாவது கைட்லைன் வேல்யூங்கிறது ஒரு அப்செட் ப்ரைஸாக நம்ம வச்சுக்கலாம். ஒரு சதுரடிக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா என்று அரசாங்கம் நிர்ணயிக்கும். ஆனால் மார்க்கெட் வேல்யூங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயை வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா வாங்குறவங்க அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் பே பண்ணணும்.
இல்லை அதுக்கு குறைவாக இருக்குன்னா அந்த குறைவாக அமௌண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆனால் நாலாயிரத்து ஐநூறுரூவாய்க்கும் குறைவாக வந்து நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கொடுக்க முடியாது. அதுதான் கைட்லைன் வேல்யூ. அதனால அந்த கைட்லைன் வேல்யூக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்டாம்ப் டியூட்டி வந்து பே பண்ணியே ஆகணும். இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா கைட்லைன் வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றீங்க அப்படின்னா, ஆனால் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பே பண்ணி தான் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம். பத்திரப்பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உடனே டாக்குமெண்ட். ஆனால் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் விற்றுருக்கேன், நான் வாங்கியிருக்கேன், வாங்கினவர் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வந்து பே பண்ண முடியும்னு சொல்கிறா அப்படிங்கிற பட்சத்தில் சப்ரிஜிஸ்டார் வந்து அப்போந்தான் வந்து என்னென்னா கள ஆய்வுக்கு உட்படுத்துவார். அதை நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதிலே பேச சொல்லியிருக்கோம் என்ன அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் அப்படின்னு. அந்த சுற்றியுள்ள சர்வே நம்பரில் என்னென்ன விலைகள் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு தக்கன வந்து அதில் வந்து தீர்ப்பளிப்பாங்க அப்படிங்கிறது. அதாவது கைட்லைன் வேல்யூவுக்கு வந்து கம்மியாக வந்து பே பண்ணுறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. கைட்லைன் வேல்யூவுக்காவது பே பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸும் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியும் பே பண்ணணுங்கிறது தான் நம்ம இதில் பதிவு செய்கிறோம். இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி ப்ராசஸ் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் கைட்லைன் வேல்யூ அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து பட்டானா என்ன, அடங்கல்னா என்ன, ஏ ரிஜிஸ்ட்ரினா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொலியில் பார்த்துருக்கோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோர் ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து சட்டம் தெரிஞ்சுக்கிடட்டும், ப்ரொசீஜர் தெரிஞ்சுக்கிடட்டும். மிக்க நன்றி, வணக்கம்.